கார்த்திகை மாத அமாவாசை தர்ப்பணம். பவித்ரம், கூர்ச்சம், கட்டப்பில்லு, தர்ப, எள்ளு, ஒரு சொம்பு ஜலம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா நாராயணா மாதவா ஹரிகோவிந்தா விட்டுருங்க. இப்படி விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஷனார் வாசுதேவா பிரத்யும்னார் அனிருத்ரார் புருஷோத்தமார் அதோக்ஷயா நாரசிம்ஹா அக்ஷுதா ஜனார்தனார் உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரம் எடுத்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கிறது. பவித்ரம் தே விதத பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷு விஸ்வதாக பவித்ரம் திருத்வா. ரெண்டு கட்டப்பல் தர்பைய கால் கீழே போட்டுக்கிறது. தர்பாசனாய நமஹ. இன்னும் ரெண்டு கட்டப்பல் தர்பையா பவித்திரம் போட்ட விரல்ல மடக்கி வச்சுக்கணும். தர்மபத்ரே ஸ்வாசீனஹா. பிள்ளையார் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்ஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேலே விரல் வச்சுக்கணும். பிரணவஸ்ய பரபிரம்மரடே பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தா பிராணாயாமே விநியோகः. ஓம் பூஹ ஓம் பவः சிவः மகः ஜனः தபः சத்யம் ஜோதிர்ஷாத் அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸரோ ஓம் ஓம் ஓம். பிடிச்சுக்கோங்க. மமோபார்த்த சமஸ்த துர்தக்ஷயத்வாரः ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மீநாராயண பிரீத்யர்த்தம் ஸ்ரீபாभ्यां शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः तृतीयपरार्ते श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविं शतितमे कलियुगे प्रथमे पाते जम्बुद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणदिग्बाहे सकाब्दे अस्मिन् वर्तमानैना चान्द्र चौरमानैना षष्ट्याः संवत्सराणां स्वस्तिश्रीர். இப்படி இப்படி கை இப்படி இருக்கணும். விஸ்வாவசு வருஷநாம சம்வத்சரே दक्षिणायने शरदृतो वृश्चिकमासे कृष्णपक्षे चतुर्दशी अमावास्यां पुण्यतिथौ वासराः वासरस्थो सौम्यवासर युक्तायां स्वाति उपरि विशाखा नक्षत्रे युक्तायां विष्णुनक्षत्र एवं गुण सकल विशेषेण विशिष्टायां पुण्यतिथौ अमावास्य पुण्यकाल तिलतर्पणाख्यम् அத்தியகரிஷேர். கையில் ஒரு உத்தரண ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. கையில் மடக்கி வச்சிருந்த அந்த ரெண்டு கட்டை தர்பையை உத்தரமாக போட்டுருங்க. பூணல் வலதுகை புறமாகவே இருக்கட்டும். வலதுகை கட்டவர்களால் பூணலை பிடிச்சிக்கோங்க. கை நீட்டி பிடிச்சிக்கணும். அப்படியே தண்ணி எடுத்து விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை மாலை மாதிரி மாற்றி போட்டுக்கணும். அதரிஷியாக பூனலை வலதுகை கட்டவர்களால் பிடிக்கணும். கை இப்படி பிடிச்சிக்கணும். தண்ணி எடுத்து விட்டுக்கணும். ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. இப்படி கை பிடிச்சிக்கணும், தண்ணி விட்டுக்கணும். ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூருஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்ஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சிவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வருஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடதுக்கு மாற்றி போட்டுக்கோங்க.
பூணல் இடதுகை புறம் இருக்கு. வலதுகை கட்டவரலால் பூணல் பிடிச்சிக்கோங்க. கட்டவரல் திருப்பி பிடிச்சிக்கோங்க. தண்ணி விட்டுக்கணும். பிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதரண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதரண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भुवपितॄन् தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. शोपितॄन् தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. भूर्भुवस्वपितॄन् தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பித்ரூன் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சம் வச்சுக்கோங்க. அது மேலே 2 கட்டப்பல் தர்பையை வச்சுக்கோங்க. அது மேலே 2 எள்ளை போட்டுக்கோங்க. கூர்ச்சஸ்தம்பே பித்ரும் ஆவாகிதேபியா. கூர்ச்சம் வச்சுக்கணும், 2 கட்டப்பல் தர்பையை வச்சுக்கணும், அது மேலே 2 எள்ளை போட்டுக்கணும். பூணல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூணல் பிடிச்சிக்கோங்க. கட்டவரல் இப்படி திருப்பி பிடிச்சிக்கோங்க. கட்டவரலில் பூணல் மாட்டியிருக்கணும். எள்ளை தொட்டுக்கோங்க, தண்ணி விடணும். கோத்திரம் அப்பா பேர். பித்ரம் வசுரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா ஐய பேர். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் ஜெய ஜெயா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேர். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி அம்மாவுடைய மாமியார் கோத்திரம் ஜெயசம்யா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகிம் அவங்க மாமியார் ஜெயஜமியா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாய் மாமா கோத்திரம் தாத்தா பேரு, அம்மாவுடைய அப்பா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமக அவங்க அப்பா.
தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிரபிதாமக அவங்கப்பா. தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய மாதாமக பாட்டி அம்மாவுடைய அம்மா. தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிரபிதாமகிம் அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க, தண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் ரெகுலராக யார் யார் பேரெல்லாம் சொல்லுவீங்களோ அவ பேரெல்லாம் சொல்லலாம். அப்படியே தொடர்ந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. சாமியும் தர்ப்பயாமி, சுகம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வேகாரண பித்ரும் வசுத்ர ஆதித்யஸ்வரூபம் சுதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ளில்லாமல் கை கழுவிக்கோங்க, கையில் எள்ளு இருக்கக்கூடாது. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணீரை தொட்டு கண்ணை தொடச்சிக்கோங்க. ஏகே தாஸ்மா குலே ஜாதகா தே கிரண்ணந்த் மயா தத்தம் லட்சுமீட்யனோதகம். பூனலை சரியாக மாற்றிக்கோங்க. இப்போ பூனல் வலதுகை புறம் வந்துருத்து. சப்ஹீனார். பூனல் வலதுகை புறம் இருக்குது. கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் கூர்ச்சத்தா ஊற்று முடிச்ச ஊற்று போட்டுருங்க. பவித்திரம் விசர்ஜாக கூர்ச்சை விசர்ஜாக சோபனார்த்தி க்ஷேமாய புனராராகமனாயதா. எந்திரிச்சுக்கோங்க. வந்தே காசிம் குகாம் கங்கா யோதி மணிகர்ணிகா அயோத்தியா மதுரா மாயா காசி காஞ்சி வந்திகா பரிப்பிரியத்வாரே சப்தகிதே மோக்ஷதாயுகா. இருந்த இடத்துலேருந்தே 3 பிரதட்சணம் பண்ணுங்க. யானி கானி ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷண பதே பதே பாபோகம் பாபகர்மாணாம் பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாங் ஹிருதயா தேவ சரணாங்கதவத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி त्वमेव சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாம் சௌக்கியமாக சந்தோஷமாக அமோகமாக ஆரோக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும்.